பெரிய சாக்ரெட்டிஸ் சி துணியடா என்னடா எனக்கு என்னமோ தெரியலனே வர வர இப்ப சொல்லு ஞாபக சக்தி கம்மியா இருக்குமே அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது உலகத்துக்கு நல்லது செம்மொழி சாதிக்கமா இருக்கியா அம்மாவா சார் சாப்பிட்டியா ஏன் சட்டப்படல ஓ நாளைக்கு குளத்துக்கு வா ஏய் உள்ள போ ஓ இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும் ஏ தென்ன அந்த கரங்குற தேடுக்கு அத சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா வரும் எடுறாத விஷமா என்ன தான் பாட்லுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் படு. என்ன? அவ மரையில வெச்சுக்க. பாயே தரடா. கடிச்சுக்க. அம்மா தெனா அஞ்சு உனக்கே கொடுத்தாச்சே. தரமல்ல அனியும் குடுங்க. ஹ்ம்.

பா பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல எல்லா பொட்ட புள்ளிகளுக்கு வர்ற வியாஜ் தான் மறந்து கொடுக்குறேன் இந்த ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா

ஏற்கனவே ஒரு பள்ளி சொத்த பண்ண அதே பயப்படாதீங்க இப்ப எந்திரிச்சிருவான் நான் எங்க இருக்கேன் ஜெய்ப்பூர் அரண்மனையில் எந்திர

வைத்தியோட குழந்தையா பார்த்து நடந்துக்க மருந்த கிருந்த மாத்தி குடுத்துட போறான் அது போகட்டும் என்ன டிக்கெட் சிதம்பய அம்மா பாச சம்சமா இருக்கிய அண்ணன் துபாயில இருந்து வந்துருக்க அவன் துபாயில இருந்து வந்துட்டான்ப்பா எனக்கு சட்ட கிட்ட கொடுத்து விட்டியா எல்லாம் கொண்டு வந்திருக்கான் நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன் ஆமா உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா இப்பதான் வீட்டுக்கு போறாரு வாங்க அப்படியா என்னங்க நேரம் ஆச்சுல வாங்க சாப்பிடலாம் மனசு சரியில்ல நீ போய் சாப்பிடு மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல வேணாம்னு சொல்றேன்ல போ பிள்ளை ஆமா உங்க கூட பெரிய இதுதான் போன மாப்பிள்ள வந்துட்டாருங்களா வந்துட்டான் வரும்போது தனியா வந்தான் போகும்போது அவனை ஒரு ஜோடி அனுப்பலாம்னு எனக்கு ஆசை அவன் என்னடான் உங்க பொண்ணா தான் கட்டிக்க வேண்டும் ஒருத்த கல்ல நிக்கிறான் நான் பாக்கும்போது ரெண்டு கலர் நிக்க பேசுங்க என்ன யோசிக்கிறீங்க இல்ல நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன் ரொம்ப நல்லதா போச்சு நாளைக்கே பையனை கூட்டிட்டு வர்றேன் பேசி நிச்சயம் பண்ணிடுவோம் ரொம்ப நல்லதுங்க அப்ப நான் போயிட்டு வர்றேங்க அண்ணா இந்தாங்க நம்ம ஒரு கல்யாண காரியம் பேசி முடிக்காம உங்க வீட்டுல கை நினைப்பேனா இந்த அம்பலத்தை நீ என்ன நினைச்ச வேலிச்சாமி என்ன இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு இல்ல பேசி போட்டு சிற ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத கத்தி அடுறான் ஊர் நிலவரத்தை சொல்ல அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உன்கிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படித்தான் இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா இனிமே செல்ப் சேவிங் தான்

ஒன்னே காணாத ஏமா சாப்படாம படுத்துக்கமா வேணும் என்ன சொன்னாலும் மாட்டேன் எப்படியோ என்ன பண்ணுது ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க எப்படி சாப்பிட முடியும் உமக்கு வந்து இருக்கிறது சக்கர வியாதி ஆயினும் ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு ஆனா உம்ம நிலத்திர விளையிற அரிசிய நீர் திங்க முடியல களைய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு உம் விதி தாங்க இந்த மருந்த சாப்பிடுங்க என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி பெரிய மிக்சி ஹோட்டலிய சொந்தக்காரரு உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கரையே நீரே திங்க முடியல என்ன பண்றது

இவ்வளவு புரிய மார்க்கெட்டில் கொடுக்க மாட்டேங்கிறாளே ம் தேன நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேன இருக்காங்க சிங்கப்பூருக்கு ஏறபலனில் கொட்டி வரணும்னு இல்லை ஆமா அந்த ஏறபினல் மேல வருது பாரு ஆ ஆ பாரு அந்த போகுது எங்கயா தாடா மேலே போகுது தாடையா பாரு பாரு மேல போகுது ஆ மேலே போகுது எங்கேயா சாடா ம் ஆஹ் நம்மரு அண்ணன் வரும்ல அந்த பக்கத்துல ரயில் ஒன்னு போகுதே எங்கயா அட பாவி கஞ்சாலாம் நீயே குடிச்சிட்டியா சரியான நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு பண்ற தண்ணி போது இந்த பாட்டை ஏன் அட அன்னைக்கு நம்ம வெள்ள கண்ணும் செல்ல கிளியும் கல்யாணம் பண்ணிக்க முடியாம தூக்கு போட்டு செத்தாங்களே அவங்க இங்க போய் திரிடுறாங்களா என்ன பயப்படுற சரி வா நான் வரமாட்டேன் கேண்டா ஏத்து பிடிச்சி அணுவண்டிக்க மேல விட்டுட்டு போயிட்டேன் காதுக்குள்ள வண்டு புகுந்துருச்சு நீ மடைய தந்துட்டு வா நான் காதுல பஞ்ச வச்சு படுத்துக்கிறேன் இதே இடத்துல தான் தூக்கு போட்டு செத்தாங்களா சரி சரி பாடு அடுத்தது நீதான் வரல கட்டில படுத்து கிடைக்க போகும்போது உசுப்பு

ஏய் வைத்தியர குண்டைடா பாத்து நடந்துக்க மறந்த கிரணம் மாத்தி கொடுத்துற போறான் அது பாட்டோ என்ன டிக்கெட் பண்ணுடா அங்க போய் நீ மண்ணேறாதே ஏய் சிதபாயே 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 அடே அம்மா பாச்சே சால்ச்ச இருக்கியா அண்ணன் துபாயில இருந்து வந்திருச்சா

ஊருக்குள்ள ஒரு முக்கியமான விசேஷம்னா முதல் ஆடா குரடா இப்பவே சின்ன எல்லாம் உன்னால ஓட முடியல ஊர் வேற கெட்டு கிடக்குது ஏதாவது கலாட்டா கலாட்டான நீ எப்படி ஓடுவ அது இருக்கட்டும் ஞாபக மறதைக்காக கருங்குரங்கு ரத்தம் கொடுத்த இப்ப எப்படி அப்படிதான் இருக்கு என்ன ஏ இந்த கையால சொல்லிறது எனக்கு வசதியா இருக்கு கொஞ்சம் தள்ளி நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டுறான் ஒண்ணு சிரைச்சிட்டு பேசி இல்ல பேசிபுட்டு ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காது கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொன்னா அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படித்தான் தான் இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா இனிமே செல்ஃப் டேவிங் தான் ஆ ஏ காமாச்ச நில்லு நில்லு கை கிசிகா ஒரு மாதிரியான விட மாட்டேன் ஏய் விடு குறுக்க வந்தீங்கன்னா ஒன்னே அடிப்பண்டி உழைக்கிற புள்ளியாவா காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானும் எத்தனை தடவை தலையால அடிச்சுட்டு இருக்கேன் பண்ணிட்டு அந்த சின்ன பண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான் கப்புனு மடிக்க போட அவனை நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம் நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் வைத்தியம் பாக்குறேன் பத்தோட உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன் அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் தேடி பிடிச்ச அவன காதல் பண்ணிட்டு வாடியே போக மாட்டேன்

ஆனா உம்ம நிலத்தில விளையிற அரிசிய நீர் திங்க முடியல களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு உம் விதி தாங்க இந்த மருந்த சாப்பிடுங்க என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க சாப்பாடுன்னு கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி பெரிய மில்ட்ரி ஹோட்டல்ல குந்தக்கார உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கரைய நீரே திங்க முடியல என்ன பண்றது பாவம் பன்னீர்

நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேர்தல இருக்க சிங்கப்பூருக்கு ஏறப்பனால கூட்டி போறோம் ஆமா அந்த ஏறப்பழ மேல ஊர் பாரு அந்த பொங்கு எங்கயாவு சரியா நாலியானி கல்யாணத்துக்கு முன்னாடியே திருடு தண்ணே பாண்டி இருக்கையா யாரு என்ன பண்ண வந்துட்டு தானே பண்ணியவா வேற யாரு ஐயோ இப்ப அவன் குரங்காலும் மாறிட்டு வர்றான் எப்படியாவது கட்டி உனக்கு கட்டி வைக்க முடியாதுமா இப்ப அவனை புடிச்ச தூண்ல தான் கட்டலாம் எப்படி சன்னீஷ் பாயா

பாய திறக்காத ஒண்ணுருவேன் என்ன அலையை வைக்காதே தெரியாதரமா கருங்குரங்க ரத்தத்தை கொடுத்துட்டேன் மாத்து மருந்து கொடுத்து உன்னை மனுசு ஆக்குறேன் ஏன் முடி நீயே கல்யாணம் பண்ணிக்க

சரி நீ போய் கொஞ்சம் பொறியும் கல்யா கொண்டு இறைச்சுடு பொறுக்கட்டு கண்டிப்பா